தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வெள்ளத்தை பார்வையிட சென்ற காங்கிரஸ் எம்பி தாரிக் அன்வரை அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் முதுகில் தூக்கிச் சென்ற வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகார், பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேசம் ஆகிய வட மாநிலங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. அதில் 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பீகாரில் கதிஹர் தொகுதியில் அதிகளவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து தனது தொகுதியில் ஏற்பட்ட பாதிப்பை பார்வையிட காங்கிரஸ் எம்பி தாரிக் அன்வர் வந்தார். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை படகு மற்றும் டிராக்டர் மூலம் சென்று பார்வையிட்டார். ஷிவ்நகர், சோனகல் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட இடங்களை அவர் பார்வையிட சென்றபோது அங்கிருந்த ஒருவர் அன்வரை முதுகில் தூக்கிச் சென்றார். அந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து கதிஹர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சுனில் யாதவ் கூறுகையில், டிராக்டர் படகில் சென்று வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டோம். அப்போது வாகனம் சகதியில் மாட்டிக்கொண்டது. இன்னும் 2 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டியிருந்தது. திடீரென அன்வருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. தலை சுற்றல் ஏற்படுவதாக கூறினார். உடனே அங்கிருந்தவர் தானாகவே விரும்பி அன்வரை அன்புடன் முதுகில் தூக்கிச் சென்றார் என்று சுனில் யாதவ் கூறினார். காங்கிரசின் இந்த சமாளிப்புக்கு பாஜக செய்தி தொடர்பாளர் ஷஷாவத் பூனாவாலா கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், வெள்ள பாதிப்பிலும் காங்கிரஸ் கட்சியினர் VVIP வரவேற்பை எதிர்பார்க்கின்றனர். விவசாயிகளை மல்லிகார்ஜுன கார்கே அவமானப்படுத்தினார். வெள்ள பாதிப்பை பார்வையிட சென்ற தாரிக் அன்வர் நிவாரணப் பணிகளை இழிவுபடுத்தியதுடன் பாதிக்கப்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர் முதுகில் ஏறியவாறு சென்றார். காங்கிரஸ் VVIP மனநிலையில் இருக்கிறது. ராகுல் விடுமுறை மனநிலையில் இருக்கிறார். ஆம் ஆத்மி தலைமறைவு மனநிலையில் இருக்கிறது. பிரதமர் மோடி மட்டுமே பணியாற்றும் மனநிலையில் இருக்கிறார் என்று ஷெஷாவத் பூனாவாலா தெரிவித்துள்ளார்.